Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக கூட்டணிக்கு தேமுதிகவை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று பாஜக தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பாஜகவின் இந்த பேச்சுவார்த்தை இன்றும் தொடர்ந்தது. மேலும் தேமுதிக ஒரே நேரத்தில் திமுகவுடனும் அதிமுகவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியதால் அதிமுக தேமுதிக மீது கடும் விரக்தியில் உள்ளது. இந்த நிலையில் நேற்று சென்னையில் நிருபர்களை பிரேமலதா விஜயகாந்த் சந்தித்து கூட்டணி குறித்து விளக்கமளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தனித்து போட்டியிட எங்களுக்கு பயமில்லை. தனித்து போட்டியிடும் பழக்கத்தை முதலில் ஏற்படுத்தியது தேமுதிக தான். எதையும் சந்திக்க தேமுதிக தயாராக உள்ளது. மேலும் அனைத்து கட்சிகளையும் இணைத்து தொகுதி பங்கீடு உடன்படிக்கை செய்திருந்தால் இந்த தொகுதி மற்றும் கூட்டணி பிரச்சனை வந்திருக்காது. விஜயகாந்தை ஜெயலலிதா எவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்தார். அதற்காகவெல்லாம் நாங்கள் கூட்டணி அமைக்காமல் இல்லை. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக கூட பதவியில் அமர்ந்தார். முப்பத்தி ஏழு எம்பிக்களை வைத்திருந்த அதிமுக தமிழகத்துக்கு எந்தவித திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. முப்பத்தி ஏழு எம்பிக்களால் தமிழகத்துக்கு ஒரு பயனும் கிடையாது. அந்த விமர்சனத்தில் நான் இப்போதும் உறுதியாக கூறுவேன். ஆனால் விஜயகாந்த் எங்கே உள்ளாரோ அங்கே நிச்சயம் நல்ல திட்டங்களை கொண்டு வருவார். எங்களால் தான் அன்று அதிமுக ஆட்சியை பிடித்தது. ஆனால் இன்றும் ஆட்சியில் இருப்பது எங்கள் தயவில்தான். ஒரு கட்சியின் மீது விமர்சனம் செய்தால் அந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்பது அர்த்தம் கிடையாது. அது அரசியலில் சகஜமான ஒன்று என்று கூறியுள்ளார். இதனால் தற்போது அதிமுக தலைவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த நிலையில் எம் எல் ஏ கனகராஜ் இது குறித்து தேமுதிகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் கூறியதாவது: தேமுதிக தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுடனும் கூட்டணி பேசுவது மிகவும் தவறான ஒன்று. அங்கே ஒன்று இங்கே ஒன்றாக பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் முறையான பேச்சுவார்த்தை கிடையாது. தேமுதிகவால் மிஞ்சி போனால் தொகுதிக்கு ஐநூறு அல்லது ஆயிரம் வாக்குகள் தான் வாங்க முடியும். விஜயகாந்த் சட்டமன்றத்தில் நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்டதே தேமுதிகவின் வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதே போல அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவரானார் என்றும், அதிமுக என்னும் குதிரையில் யார் வேண்டுமானாலும் சவாரி செய்யலாம், ஆனால் குதிரையை யாரும் தூக்கிச் செல்ல முடியாது என்று விமர்சித்துள்ளார். தேமுதிக வீழ்ச்சி அடைந்து விட்டதாக அதிமுக எம்எல்ஏக்கள் கூறியுள்ளது பிரேமலதாவுக்கு கோபத்தை வரவழைத்துள்ளது. எனவே அதிமுக தேமுதிக கூட்டணி அமையுமா என்பதில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் அனைத்து கட்சிகளும் சமர்ப்பித்துள்ள வருவாய் பட்டியலில் திமுகவின் ஆண்டு வருமானம் முந்தைய ஆண்டை விட இந்த ஆண்டு எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒரு சதவீதம் உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநில கட்சிகள் சார்பில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்ட கட்சிகளின் வருவாய் தொடர்பான விவரங்கள் வெளியாகியிருக்கின்றன. அதில் திமுக தாக்கல் செய்துள்ள பட்டியலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டில் அக்கட்சியின் வருவாய் ரூபாய் மூன்று புள்ளி ஏழு எட்டு கோடியாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் இந்த வருவாய் ரூபாய் முப்பத்தி ஐந்து புள்ளி ஏழு நாலு கோடியாக உயர்ந்திருக்கிறது. இது முந்தைய ஆண்டை காட்டிலும் எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒரு சதவீதம் உயர்வு என்பது குறிப்பிடத்தக்கது.
அதேபோல அதிமுக சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த விவரங்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டில் அக்கட்சியின் வருவாய் ரூபாய் நாற்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி எட்டு கோடியாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் இது ரூபாய் பன்னிரண்டு புள்ளி ஏழு ரெண்டு கோடியாக குறைந்துள்ளதாகும். மாநில கட்சிகளை பொறுத்தளவில் சமாஜ்வாதி கட்சி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி வருவாய் ஈட்டி முதல் இடத்தில் உள்ளது. கட்சியில் சேர்வதற்கான விண்ணப்ப படிவம், விண்ணப்ப படிவத்தை புதுப்பித்தல் மற்றும் கட்சி சார்பில் முதலீடு செய்யப்பட்ட வங்கி கணக்குகளில் இருந்து கிடைக்கும் வட்டித் தொகை மற்றும் நன்கொடை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த வருவாய் கணக்கிடப்படுகிறது என்று கூறியுள்ளனர். இது ஒரு பக்கம் இருக்க, ரஃபேல் முறைகேடு தொடரப்பட்ட சீராய்வு மனு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் கடந்த புதன்கிழமை ஆஜரான மத்திய அமைச்சரின் attorney general K K Venugopal Rafale ஆவணங்கள் திருடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் நேற்று நடைபெற்ற விசாரணையின் போது ஆவணங்கள் திருடப்படவில்லை என்றும் அது நகல் எடுக்கப்பட்டது என்றும் வேணுகோபால் தெரிவித்துள்ளது தற்போது மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ப சிதம்பரம் ட்விட்டரில் கிண்டலான கருத்து தெரிவித்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது, புதன்கிழமை திருடப்பட்ட ஆவணம் வெள்ளிக்கிழமை நகல் எடுக்கப்பட்ட ஆவணமாக மாறியுள்ளது. ஆவணங்களை திருடி சென்ற திருடன் வியாழக்கிழமை அதை திரும்ப ஒப்படைத்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று கேலியாக பதிவிட்டுள்ளார். மேலும் ரஃபேல் ஆவணம் தொடர்பாக செய்தி வெளியிட்ட நாளிதழுக்கு எதிராக சட்டத்தை கொண்டு மிரட்டினார்கள் என்று சுட்டிக்காட்டிய சிதம்பரம், வரும் தேர்தலில் மூன்று விஷயங்கள் தான் முக்கியமாக பேசப்பட போகிறது. அவை வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு என்று கூறியுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு பத்து சீட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்கீடு செய்வது என்பது தொடர்பாக திமுக காங்கிரஸ் கட்சியினரிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் கே ஆர் ராமசுவாமி, தங்கபாலு உள்ளிட்டோர் சென்னை அண்ணா அறிவாலயத்துக்கு வந்தனர். அவர்களுடன் Durai Murugan, R S Bharathi, I Periyasamy, A V Velu, K N Nehru உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே காங்கிரசுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை கொண்டு காங்கிரசுக்கு எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்கீடு செய்வது என ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகிறது என அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சரி, இப்போ அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா, திமுக கூட்டணி வெற்றி பெறுமா? அது பற்றி உங்கள் கருத்துக்களை
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.